இந்நாள் நன்னாள் ஆகட்டும். எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாதகத்தில் இருக்கும் 12 ராசிகளில் 12வதும் இறுதியான ராசியாகவும் வருவது தான் மீனம் ராசி. இந்த மீன ராசியின் அதிபதியாக நவ கிரகங்களில் முழுமையான சுபகிரகம் ஆன குரு பகவான் இருக்கிறாருங்க. கல்வி கலைகளில் மிகுந்த ஞானம் பெற்றவர்களாக மீனம் ராசியினர் இருக்கிறாங்க. மற்ற எல்லா ராசிக்காரர்களை விடவும் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடும் அது குறித்து ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள் தான்ங்க இந்த மீனம் ராசி அன்பர்கள். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா? எந்தெந்த விஷயத்தில் அவங்க இந்த டைமில் கவனமாக இருக்க வேணும்? எந்த தெய்வத்தை அவங்க வழிபட்டால் அவங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு உண்டான நட்சத்திர பலன்களும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற பரிகாரங்களையும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசியில் கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா, ராசியில் சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் குரு சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த வாரத்தில் காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தனம் பொன் பொருள் சேர்க்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. அதே மாதிரி விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய காலங்களாக இந்த காலம் உங்களுக்கு அமைய போகுது. செவ்வாய் சஞ்சாரம் இடமாற்றத்தை ஏற்படுத்துங்க. எடுத்த காரியம் தாமதப்படுத்துகிறதோ என்ற ஒரு கவலை கூட உண்டாகிறதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க. அதே மாதிரி இரவுல நீண்ட நேரம் கண் விழிக்க வேண்டி வரக்கூடிய ஒரு கட்டாயம் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் நீங்கள் இந்த இரவு டைம்லாம் கண் முழிக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குங்க. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்ததை விட குறைவான லாபம் தான் உங்களுக்கு அமைய போகுதுங்க. ஆனால் கூட தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க எப்போதுமே பிஸியாக காணப்படக்கூடிய ஒரு நேரம்னே சொல்லலாம். செலவுகள் கூடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள பார்த்தீங்களா கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குங்க. கடன் விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கல்லையும் கொஞ்சம் எச்சரிக்கை வேணும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கிறவங்களால இருந்து வந்த மன வருத்தம் அனைத்துமே நீங்க போகுதுங்க. வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் நீடித்து வந்த ஆரோக்கிய குறைபாடு அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதனால செலவுகள் கூடுங்க. விருந்தினர் வருகை இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்கும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே பயணங்கள் செல்ல நேரிடலாங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே வெளிநாடு வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க.
அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகள் கடமைகளை சரிவர செஞ்சாலே பல நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் வெற்றி பெற கூடுதல் நேரம் படங்களை படிப்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உங்களுக்கு பொறுப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்தில் பல நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி வாரத்தின் முதல் பகுதியில் உங்களுக்கு மீனத்திற்கு மரியாதை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் சூழ்நிலை சிறப்பும் அன்பும் புரிதலும் அழகாக ஒரு ஆக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க. அதே மாதிரி வெளிநாட்டு தொழில் வணிக திட்டங்களில் சிறப்பான நிவாரணம் கிடைக்க போகுது. தொழில் வணிகம் தொடர்பான திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையுங்க. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் பிறரோட தலையீட்டால் சமாதானம் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வார நடுவில் மேற்கொள்ளும் பயணங்கள் நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. சமூகத்தில் நல்ல பெயர் மரியாதையும் அதிகரிக்கும். புத்திசாலித்தனமாக உழைக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்குங்க. அரசு துறையில் முக்கிய பொறுப்பும் உங்களுக்கு கிடைக்க போகுது. வேலையில் பதவி உயர்வு கிடைக்க நல்ல அறிகுறிகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குங்க. இந்த நேரத்தில் குடும்ப வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்குங்க. திருமண முன்மொழிகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நேரம் அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வழக்கில் வெற்றி அல்லது நீண்ட நாட்களாகவே இழுபறியில் இருந்து வந்த உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே முடிவில் நிற்க போகுது. அதே மாதிரி செல்வம், உரிமை, அதிகாரம் கிடைக்க பெறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. சுய சாதகத்தில் திசா புத்திகள் அனுகூலமற்று இருப்பின் தவறான வழிமுறைகளில் செல்வம் கரையவும் வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். தனியார் வேலையில் இருக்கிறவங்களுக்கு சிறு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வரவுக்கு ஏற்றபடி செலவுகளும் வந்து சேருங்க. அப்படின்னா கூட வருங்காலத்திற்கு தேவையான முதலீடுகளை அதற்குண்டான நபர்களிடம் ஆலோசனைகள் செய்து முதலீடுகள் செய்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பரம்பரை சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களோட குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி சகோதர சகோதரிகளும் இணக்கமான இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. அதே மாதிரி சந்தோஷமான நாளாக உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அமைய போகிறது. உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக மீனராசி அன்பர்களை பொறுத்த வரையிலுமே நவகிரக குருவை வியாழக்கிழமைகளில் வணங்கி வர்றது வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் மன நிம்மதியும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. அதிர்ஷ்ட கிழமைகளான வியாழன், வெள்ளி இந்த வாரத்தில் கிரகங்களின் நிலையானது இந்த அளவுக்கு சிறப்பை ஏற்படுத்தும்.
மீனராசி அன்பர்களுக்கு ஜாதகத்தில் இருக்கும் 12 ராசிகளில் 12வதும் இறுதியான ராசியாகவும் வருவதுதான் மீனம் ராசி. இந்த மீனம் ராசியின் அதிபதியாக நவ கிரகங்களில் முழுமையான சுபகிரகமான குரு பகவானே இருக்கிறாருங்க. கல்வி கலைகளில் மிகுந்த ஞானம் பெற்றவர்களாக இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் புராணங்களில் அசுரர்கள் மற்றும் தேவர்களுக்கு எப்போதுமே பகை இருந்து கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி இருந்ததை நாம் அறிஞ்சிருப்போம். இதில் அசுரர் குலத்தின் குருவாக நவகிரகங்களில் சுக்கிர பகவானும் தேவர்களின் குருவாக பிரகஸ்பதி எனப்படும் குரு பகவானும் இருந்தாங்க. இதில் சுபகிரகமான குரு பகவானின் ஆதிக்கத்திற்குட்பட்ட ஒரு ராசியாக மீனம் ராசியானது இருக்கிறதுங்க. இந்த ராசிக்காரர் தங்களோட வாழ்வில் மிகுதியான செல்வங்களையும் உயர்வுகளையும் பெறுவதற்கு சில பரிகாரங்களை செஞ்சாலே உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. மீன ராசிக்காரர்கள் தங்களோட வாழ்வில் மிகுந்த செல்வத்தையும் உயர்வுகளையும் பெறுவதற்கு வியாழக்கிழமைகள் தோறுமே குரு பகவான் வழிபாட்டை மேற்கொண்டு வர வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர், ஆலங்குடி ஆகிய கோவில்களுக்கு சென்று குரு பகவானை வழிபடுறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட தாய் தந்தையரை வாழ்நாள் முழுவதுமே உங்களுடனே வைத்து பராமரித்து குரு பகவானின் பூரண அருளை உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கோவில் சம்பந்தமான காரியங்களில் உங்களால் முடிந்த சேவைகளை செய்வதும் துறவிகளுக்கு அன்னதானம் வழங்குவதும் உங்களோட குரு தோஷத்தை போக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களோட கைகளால் ஆலம் அரச மரங்களை வெட்டுவதை தவிர்க்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் காத்திருக்குங்க. அதே மாதிரி வருடத்திற்கு ஒரு முறை வேதமறிந்த ஒரு பிராமணருக்கு ஆடைகள் தானம் செய்வது நல்லது. வலது கை மோதிர விரலில் தங்க மோதிரம் அணிந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அமையும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி கோவில் யானைகளுக்கு வியாழக்கிழமைகளில் வாழைப்பழம் உண்ண கொடுப்பது உங்களுக்கு குருவின் அனுகிரகம் கிடைக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தோஷங்கள் அனைத்துமே நீங்கி நிச்சயமாக வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வியாழக்கிழமையில் குரு பகவானை நீங்கள் வணங்கி வாரம் வாரம் வாங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. அதே மாதிரி தானத்துலேயும் தானம் சிறந்த தானம் அன்னதானங்க. 10 பேர்த்துக்காவது நீங்கள் ஒரு புளி சாதமோ அல்லது ஒரு தயிர் சாதமோ ஏதாவது செஞ்சு கொண்டு போய் ஒரு கோயிலில் வச்சு நீங்கள் கொடுங்க. அதனால் உங்களுக்கு பல புண்ணியங்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. அதே மாதிரி இந்த என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மீனம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமையப் போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துங்க.
தாராளமாக கால் பண்ணி உங்களுடைய கேள்விக்கு எல்லாமே பதில் சொல்லப்படுங்க. தாராளமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மீனம் ராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்டு இல்லைனா ரிலேஷன் யாராவது இருந்தாங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகும். அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட விஷயங்களில் ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டுவாங்க. உங்களோட வாழ்வில் பல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். All views, thank you.